விழா காலங்கள் எல்லாம் வணக்கம் ஏழாம் ஆண்டு விழாவை கொண்டாடி மக்கள் நீதி மய்ய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் மற்றபடி எளிமையாக கொண்டாடப்படும் இந்த விழா எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளும் விழாவை தவிர நாங்கள் யார் என்பதை உலகுக்கு காட்டிக்கொள்ளும் அல்ல அதனால் தான் இவ்வளவு எளிமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த வெற்றமும் கிடையாது சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது நன்றி அது நல்ல செய்தி உடனே வந்துடாது

அவர் பாணி நான் செய்யும் விஷயம் என் பாணி கவிஞர் சேகன் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவார் நான் ஒரு பாட்டு பாட்டு எழுதுவேன் பைரமத்தை ஒரு மாதிரி பாட்டு எழுதுவார் அவர் எப்படி எழுதுகிறாருன்னு கேட்கக்கூடாது அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வரை அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டிருக்கிறோம் திட்டம் இருக்கா விஜயோட இணைவீங்களா அரசியல் இல்லை நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன் அரசியலுக்கு வரணும் சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாக நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம் இல்ல கட்சியின் வளர்ச்சி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா கோயம்புத்தூர்ல தோத்துட்டீங்களே அப்படிங்கும் அந்த எண்ணிக்கை நீங்க கொடுக்கிற கணக்கு நான் பார்த்த கணக்கு எல்லாம் பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஏதோ ஒரு எண்ணிக்கை வருதுங்க அது அல்ல தோல்வியின் எண்ணிக்கை நைன்டி தௌசண்ட் பீப்புள் ஓட்டை போடல அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி கமலாதன் தோல்வி ஒடுங்க அது கடைசி பட்சம் I have already told that this is the time when you will have to blur Party politics and think about the nation. Anybody who thinks selflessly about the nation, my may Mayo will be part of it. But if you are playing local feudal politics, we won't be part of it. இல்லை எல்லாரும் நீங்க வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக பாஜகவுக்கு பாஜக மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கு குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா எல்லா கட்சியும் சேர்ந்த மக்களுக்கு இவ்வளவு விரோதமான செயல்கள் செய்ய முடியும் நோ யூ கனட் டேக் டேரெக்ட்லி ஐரக்ட்லி நோவ் ஒன் பேச்சுவார்த்தை நடந்து பேசுறதெல்லாம் சொல்ல முடியுமா வழிய சொல்லக்கூடாது தெரிய பார்லிமெண்டா நினைச்சதெல்லாம் மரியாதையா இருக்கணும் அது நம்ம அலையன்ஸ் பேசும்போது எல்லாரோடய கலந்து ஆலோசித்து விட்டு சொல்ல வேண்டியது நான் மட்டும் தனியா சொல்ல முடியாது அதுவும் நான் கண்டிப்பா சொல்லுவேன் உங்களுக்கு டார்ச் லைட் இப்ப எங்களுக்கு கிடைத்திருப்பது நன்றி சொல்றேன் ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷன் திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்றாங்க அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டார்ச் லைட் சின்னம் வேணும் போது நேர்மையும் மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இருக்கிறது இன்னும் நாங்கள் பாண்டில் கையெழுத்து போட்டு வாங்கலை எதுவும்

நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறதை விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மையம் தான் இது அடுத்த கட்டமாக

ஏற்கனவே ஒன்றரை மணி நேரம் வீடியோல சொல்லிருக்கேன் அதை திருப்பி சொல்லணும்